இயேசுவின் ராஜ்யம் வரும், பயப்படாதே. மத்தேயு 6:10. உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. கர்த்தர் கற்பித்த ஜெபத்தின் ஒரு பகுதியாக இது உள்ளது. இவ்வாறு ஜெபிக்க வேண்டுமென்று இயேசு கற்றுக் கொடுத்திருக்கிறார். கிறிஸ்தவர்கள் என்றாலே பொதுவாக ஜெபம் செய்கிறவர்களாக இருக்கிறோம். பலவிதமான காரியங்களுக்காக ஜெபம் பண்ணுகிறோம். நமது சொந்த தேவைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்தியாவிற்காக ஜெபிக்கிறோம். உலகத்திற்காக ஜெபிக்கிறோம். இப்படி நாம் ஜெபத்தில் பல பரிமாணங்களை கடந்து விட்டோம். ஆனால் இயேசு சொன்ன இந்த வசனத்தை நம் மனதில் வைத்து இது நிறைவேறும்படியாக ஜெபிக்கிறோமா என்று யோசித்து பார்க்க வேண்டும். இன்று பல ஜெப ஜாம்பவான்கள் கூட தேவனுடைய ராஜ்யம் வர வேண்டும் என்று ஜெபிப்பதாக தெரியவில்லை. இந்த உலகத்தில் ஏன் தேவனுடைய ராஜ்யம் வர வேண்டும்? இந்த உலகம் மிகவும் சுயநல உலகமாக உள்ளது. தங்கள் ராஜ்யத்தை நிலைப்படுத்தவே ஒவ்வொருவரும் முயற்சிக்கின்றனர். அதனால் சுயநலமற்ற ராஜ்யம் வர வேண்டும். இந்த உலகம் முற்றிலும் பிசாசிற்குரிய ராஜ்யமாக மாறிப்போய்விட்டது. ஒருவர் மற்றொருவரை சுரண்டி சாப்பிடும் ஒரு இழிவான ராஜ்யத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தான் தின்னி உலகத்தில் இருக்கிறோம். எவன் எக்கேடும் கெட்டு போகட்டும், என் வயிறு நிரம்பினால் போதும் என்ற நிலையில் இருக்கிறோம். இந்த நேரத்தில் இயேசுவின் ராஜ்யம் வந்தால் எப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். யாரும் யாரையும் சுரண்டி வாழ மாட்டார்கள். எங்கும் அன்பு நிரம்பி கிடக்கும். எல்லோருக்கும் சம அளவு வசதி இருக்கும். பெரு முதலாளிகள் கொள்ளையடித்து விட்டு அற்ப பணத்தை கூலியாக கொடுப்பது போன்ற அவல நிலை காணப்படாது. இங்கு ஏழைகள் என்று யாருமே இருக்க மாட்டார்கள். அவர் வரும்போது குறைவுகள் எல்லாம் நீங்கி எல்லோரும் நிறைவோடு காணப்படுவோம். அப்படிப்பட்ட ஒரு ராஜ்யம் கட்டாயம் வர வேண்டும். இந்த மாயக்காரர்களின் உலகம் முடிவுக்கு வர வேண்டும். அப்போது ஜனங்களின் கண்ணீரெல்லாம் துடைக்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு ராஜ்யம் கட்டாயம் வர வேண்டும். அதற்காக அன்றாடம் ஜெபம் செய்ய வேண்டும். இந்த உலக ராஜ்யங்களின் காரியங்களில் திருப்தி இல்லாமல் குறைவோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். விரைவில் இயேசுவின் ராஜ்யம் வந்தே தீரும். நமது கண்ணீரெல்லாம் துடைக்கப்படும். பயப்படாதிருங்கள். ஆமென்.